இலங்கை பொறுத்தவரையில கடும் காற்றாக காணப்படுகிறது. நாளைய தினம் வரைக்குமே, நாளை பிற்பகல் வேளை வரைக்குமே இந்த கடும் காற்று அப்படின்ற நிலைமை காணப்படுமாம்.
ம்.
பலத்த காற்றா இருக்கு. இப்ப நாங்கள் வீட்டு ஜன்னலை திறந்தா கூட அப்படித்தான் காற்றுன்ற காற்று அப்படி ஏதோ பீச் ஓரத்துல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் வாய்ப்பும் உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. காற்றுடன் கூடிய மழை பெய்கின்ற பொழுது எப்படி இருக்கும்?
இப்ப கொழும்புலேயே நாங்கள் உணர்றோம் கடும் காற்றை.
அவதானமாக இருக்க வேண்டும்.
அதுலேயும் குறிப்பாக வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறது, சிலாபத்திலிருந்து புத்தளம், அதே மாதிரி மன்னார் வழியாக காங்கேசந்துறை வரையிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர பகுதிகளில் கடும் காற்றுக்கான எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
அதான் இப்ப கடற்தொழிலாளர்கள், அந்த கடற்தொழில் சமூகம் கவனமாக இருக்க வேண்டும். தங்களுடைய தொழிலுக்கான பயணத்தின் போது கூடுதல் அவதானமாக இருக்க வேண்டும். அல்லது கொஞ்சம் சில தினங்கள் போகாமல் இருக்கிறது நல்லதுதான். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மாதிரியான ஆலோசனையை சொல்லும் போது அவர்கள் சொல்லுவார்கள், அப்ப நாங்கள் என்னென்ன வீட்டுல சாப்பிடுறது, வேலைக்கு போனாதானே எங்களுக்கு வருமானம் என்று.
ம்.
அதான் நீங்கள் கடலுக்கு செல்லும் காலத்தில் உழைக்கிற பணத்தை மீதப்பிடித்து, அதாவது மிச்சமாக்கி அதை சேமித்து வைத்துக் கொண்டால் இந்த மாதிரி அவசரமான நேரங்களில் நீங்கள் அவற்றை எடுத்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதை விட வேறு ஆலோசனை என்னென்னு வழங்குறது என்ன?
ஆமாம்.
உலகத்தை நாங்கள் நிமிர்ந்து பார்க்கின்ற நேரத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில கடும் பிரச்சனை ஒன்று உருவெடுத்து விடுமோ என்ற பயம் ஏற்படுகிறது எங்களுக்கு.
அச்சம் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு அச்சுறுத்தல்களை விடுக்கின்ற பொழுது மற்றைய நாடு அப்படியே நாங்களும் தயாராக இருக்கிறோம் பதிலடி தருவதற்கு, <laughs> உங்களோட இதுக்கெல்லாம் மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச போறது கிடையாது என்ற மாதிரி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாங்க.
மற்றது நாங்கள் வேற மாதிரி குறி வைப்போம் எல்லாம் சொல்லி எச்சரித்து விடுத்திருக்கிறார்கள்.
இதனாலதான் இந்த இப்படியான பேச்சுவார்த்தைகளின் போது அல்லது இந்த வாத பிரதிவாதங்களை முன்வைக்கின்ற பொழுது அந்த போர் மூழும். நானா நீயா என்கின்ற போட்டி.
இப்போ ஈரான் மீது ராணுவ தாக்குதல் நடத்தப்படுறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு தகவலை ஈரான் பெற்றிருக்கிறது. இஸ்ரேல் அப்படி ஒரு ஏற்பாடு செய்துட்டு இருக்காம் ரகசியமாக. ஆகவே ஈரான் ஒரு புது எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது இஸ்ரேலை நோக்கி.
அதான் இஸ்ரேலினுடைய ரகசிய அந்த அணுசக்தி தளங்களை நாங்கள் தாக்கி அழிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க.
அதாவது ஈரான் மீது ராணுவ தாக்குதல் நடத்தப்பட்டால் இஸ்ரேல் மீது இப்படி தாக்குதல் நடத்தப்படும்.
ம்.
அணுசக்தி நிலையங்களை உடனடியாக குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்வோம், அதுக்கான அனைத்து பலமும் எங்களிடம் இருக்கிறது என்று ஈரான் கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது இஸ்ரேலை நோக்கி.
ம்.
ஆகவே சர்வதேசம் இப்படித்தான் அதிர்ந்து கொண்டிருக்கிறது. அமைதி நிலவ வேண்டும், எல்லா இடங்களிலும் பேச்சு மூலமாக ஒவ்வொன்றையும் தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றது எங்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது.
புன்னகை மன்னன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு சூப்பரான பாடல். வாவ்.
புன்னகை மன்னனுக்கு திருமணம் நடக்க இருந்தது. இது ஒரு திருமண இல்லை, எனக்கு இல்லை, அதாவது இப்ப இந்த இந்தியாவில் ஒரு திருமண நிகழ்வு ஒன்று.
என்ன புன்னகை மன்னன் நவாவுக்கா? என்ன மாதிரியான கூத்துக்கள் சம்பவங்களா நடக்குதுன்னு திருமண வைபவத்தின் போது.
ஓ, திருமணம் நடந்து முடிகிற, அதாவது முடிய போகுது அந்த மாதிரி எல்லாம் ஃபங்க்ஷன், இசை கச்சேரி, அத்தா இதான் தட்டால் படாலன்னு பலத்த ஏற்பாடு எல்லாம் கட்டும் எல்லாம் நடந்து முடிஞ்சது.
ம். ஓ, தாலியும் கட்டியாச்சு போல.
அதாவது திருமணத்துக்கான அனைத்தும் நடந்து முடிந்திருக்கும் போது இந்த குங்கும போட்ட மணமகன் மணமகளோட நெற்றியில வச்சு வைக்கணும்.
குங்குமம் போட்டு வைக்கணும். ஓ ஓ வைக்கணும்.
அப்படி வைக்கும் போது கை நடுங்கி இருக்கு. சரியா? அந்த நெற்றியில குங்குமத்தை வைக்கும் போது கை நடுங்கி இருக்கு.
ம் ம்.
டக்குண்டு பெண்ணுக்கு அந்த, அதாவது மணமகளுக்கு மணமகன் மீது ஒரு சந்தேகம் வந்துட்டுது.
என்னடா இவனு கையெல்லாம் நடுங்குது, இது குங்குமம் போட்டு வைக்கிறதுக்கே கை நடக்குதுடா, இவனோட நான் எப்படி குடும்பம் நடத்துறது, வாழ்க்கையை கொண்டு போறதுன்னு.
கை நடுங்கு,
வேண்டாம் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
இவருக்கு உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி குழம்பி இருக்கிறாங்க. சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளவு முயற்சி செய்து பார்த்திருக்காங்க இரு வீட்டாரும். ஆனா மணமகள் குழம்புனா குழம்புனதுதான். மணமகள் கொஞ்சம் இந்த மணமகன் ஏக்காட்ட கொஞ்சம் வடிவா வெட்டிட்டு போயிருக்கலாம், அதுவும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. சரி, நான் போட்டோ பார்த்தேன்.
பாவம் என்ன பயத்துல கை நடுங்கிச்சோ தெரியல, பயத்துல கை நடுங்கிச்சோ தெரியல என்ன.
எப்படியோ பிறகு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு. அது அப்பா அப்படிதான் சொல்லியிருக்காரு, மணமகன் அப்பா சொல்லியிருக்கிறார். அந்த மண்டபத்தை சுற்றி சத்தம் இருந்தது, டிஜே இசை நிகழ்ச்சியெல்லாம் சத்தமா போனது, அதால சில வேளை நடுக்கம் கொண்டு வந்திருக்கலாம், இதெல்லாம் பெருசுபடுத்துறதா என்று சமாதானம் பேசியும் கூட சரி வர இல்லை.
ம் ம் ம்
கடைசியா வழங்கப்பட்ட வரதட்சணை இருக்காம், அந்த அதை கேட்டிருக்காங்க திரும்ப தர சொல்லி.
ம் ம் ம்
அதுக்கு மணமகன் அப்பா சொல்லியிருக்கிறார், நாங்கள் பணம் பெற்றுக்கொண்டோம் தான், ஆனா நகை வாங்குறதுக்கு, புடவை வாங்குறதுக்கு, டிஜே இசை நிகழ்ச்சி புக் பண்றதுக்கு போக்குவரத்து செலவு
ம் எல்லாம் செலவழிச்சாச்சு, போயிட்டு வரோம், பாய் பாய் டாடா.
இப்படி ஆயிட்டுது என்று சொல்லியிருக்கிறார். எப்படியோ திருமணம் நிறுத்தப்பட்டது. இந்த சம்பவம் பெரிய அளவில் பேசப்படுற விஷயமா மாறி இருக்குது.
ம்
ஏனென்றா சாதாரணமான ஒரு அந்த குங்குமம் வைக்கும் போது கை நடுங்கினதுக்காக ஒரு திருமணம் நின்று போகுதுன்னா நீ பேசப்படுமா இல்லையா? பீகார்ல தான் இந்த சம்பவம் பதிவாயிருக்கு, இந்தியாவில்.
ம் ஆமாம் ஆமாம், பீகார்ல. சரி.
இப்ப சில பேர் வந்து அந்த குடியுரிமையை பெற்றுக்கொள்றதுக்காக கூட திருமணம் எல்லாம் செய்து கொள்வார்கள் தானே, அப்படியெல்லாம் இருக்குது தானே.
ம் ம்.
விளையாட்டு சுத்தமாத்த விளையாட்டுகள் இப்படி ஒரு விளையாட்டு இருக்கு.
ஓ, நீங்க வாங்க, நாங்க உங்களை திருமணம் பண்ணிட்டு அப்புறம் நீங்க இங்க வந்தோடனே நாங்க டிவோர்ஸ் கொடுப்போம்.
ஓ ரெண்டு கூட ஒரு ஓ அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க சொல்லுங்க பாபு, அந்த பேச்சு, அந்த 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 அதுக்கான கலந்துரையாடல்.
நீங்க அந்த குடும்ப பெற்றுக்கொள்றதுக்காக. என்ன கலந்துரையாடல்? நாங்க ஒரு நாட்டு பிரஜை ஆகணும், இந்த நாட்டுல இருந்து வேறு நாட்டுக்கு போகணும்டா நீ என்ன செய்யறது?
அதான் அதான் என்னென்னு அதை ஆரம்பிக்கும். அது அங்கிருந்து அந்த பெண் எப்படி ஆரம்பிப்பா கதையை?
இந்த புங்குடுதீவு புரோகிராட்ட கேட்டுட்டு சொல்றேனா? ஓகே. இப்ப நம்மட ஜனாதிபதி ஜெர்மனுக்கெல்லாம் போயிருக்கிறாரு. ஜெர்மன்ல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வரலாறு காணாத, வரலாற்றிலேயே இப்போ இல்லாதவாறு குடியுரிமைகள் அதிகமாக வழங்கப்பட்டிருக்கா, பிரஜா உரிமை.
ஓ, அதாவது இந்த ஆண்டல்ல, கடந்த ஆண்டினுடைய பதிவை தான் இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டில் வரலாறு காணாத அளவுக்கு வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமையை வழங்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை இப்ப வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
2,49,901 வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒவ்வொரு வருடத்தையும் விட கடந்த ஆண்டு அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க.
அதாவது 2023ஆம் ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்துல 50,000 அதிகமாக வழங்கப்பட்டிருக்காம் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்கிறாங்க. எப்படியா நீ குடியுரிமை வழங்கும் போது அதற்காக காத்திருக்கிற சில வெளிநாட்டவர்களுக்கு சந்தோஷம் தானே. ஜெர்மன் மாதிரி ஒரு நாட்டுல போய் குடியுரிமை பெற்று அங்கே வாழ்றது சந்தோஷம் தானே.
சொல்லி வேலை இல்லை.
சொல்லி வடக்குனே அப்படியா?
என்ன பிரச்சனை இப்ப அமெரிக்காவும் இந்தியாவும் என்ன என்ன
முறுகுறாங்க முறுகுறாங்க. ஒரு மாணவன் படிக்க போனது குற்றமா? அவனை வந்து குற்றவாளியாக இனங்கண்டு விமான நிலையத்துல கைவிலங்கிட்டு தரையில கீழே விழுத்தி அமர்த்தி விடுங்க விடுங்க என்று சொல்லும் பொழுது விடாமல் சிறை கைதியாக அவரை வந்து நடத்திய அந்த காணொளி வந்து வைரலாக பரப்பப்பட்டது, பேசும் பொருளாக இப்பொழுது மாறி இருக்கிறது.
நடத்துவது. அதனால் இந்தியா குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது.
ஆனா
குரல் எழுப்ப ஆரம்பித்தது.
இந்த பரபரப்புக்கு மத்தியில எக்ஸ் தளத்துல அமெரிக்கா போட்டிருக்கிற என்னன்னு சொன்னா அந்த பதிவாலையும் இப்பொழுது கொஞ்சம் கொதித்து போயிட்டாங்க. அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைவதை ஒருபோதும் சகித்துக் கொள்ள மாட்டோம் என இந்தியாவில் இருக்கிற அமெரிக்க தூதரகம் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது.
எந்த வகையிலும் அனுமதிக்க மாட்டார்களா? யாரா இருந்தாலும் அனுமதிக்க மாட்டார்கள்.
பாத்தீங்களா?
அமெரிக்கான்னு சொல்லும் போதுதான் அமெரிக்கால ஒரு விமானம் ஒன்று பறக்க ஆரம்பித்தது. பறக்க ஆரம்பித்து சில நிமிடங்களிலேயே மரக்கிளை ஒன்றுல அப்படி உரசப்பட்டுட்டது. அதனுடைய ரெக்கை, இரண்டு பக்கம் ரெக்கைகள் இருக்கு தானே விமானத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஆகவே அதுல ஒரு பக்கம் மரக்கிளையில உரசுப்பட்டதால விமானம் கட்டுப்பாட்டு இழந்தது, வீதியில விழுந்து நொறுங்கியது. இதுல 4 பேர் படுகாயமடைந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது அமெரிக்காவில்.
ரைட்.